தேர்வு அறைக்குள்ளார நம்ம நுழைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் எப்படி நம்ம அந்த ஒரு பதினைந்து நிமிடம் இருபது நிமிடம் அந்த Interview வை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்னு பா அது பார்க்கலாம். இப்போ அதில் ப ஒரு ஒரு அதில் ஒரு சீக்ரெட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட Biodata வில் நம்ம கொடுத்துருப்போம், டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்போம், உண்மையான தகவல்லாம் கொடுத்துருப்போம். அதில் என்ன பண்ணியிருப்போம், ப்ராஜெக்டை பற்றி சொல்லியிருப்போம், அல்லது ஏதோ ஒரு சப்ஜெக்டை பற்றி போட்டிருப்போம். அந்த நீங்கள் Biodata வில் உங்களுடைய ஹைலைட்ஸ் ஆஃப் the carrier அப்படின்னு நீங்கள் என்ன போடுறீங்க, அல்லது நீங்கள் எதை பற்றி அதிகமாக பேச விருப்பப்படுகிறீர்கள், அல்லது எதை பற்றி நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக உங்களால் பேச முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு Interview வில் அவங்களும் அவங்கள அந்த சப்ஜெக்ட்டுக்கு ஏற்று நம்ம இழுத்துட்டு போயிடணும். ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, நான் இதை எங்கள் ப்ராஜெக்ட்லேயே பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். உடனே உங்கள் உங்கள் ப்ராஜெக்டை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னாங்கன்னா, நம்ம ப்ராஜெக்டை பற்றி தங்கு தடை இல்லாமல் நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த தங்கு தடை இல்லாமல் தங்கு தடை இல்லாமல் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது Interview பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன தோணும், பரவாயில்ல இவங்க உண்மையிலேயே ப்ராஜெக்டில் இன்வால்வ் ஆகி நல்லா தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். Interview வில் பொதுவாக இன்னொரு ஒரு சந்தேகங்கள் இருக்குது மாணவர்களுக்கு. என்னென்னா, எனக்கு ஒரு கேள்விக்கு பதில் தெரியலன்னா நான் எப்படி சொல்கிறது சார், பொய் சொல்கிறதா இல்லை அப்படியே உண்மையை ஒப்புக்கணுமா, ஒப்புக்கொள்ள வேண்டுமா அப்படிங்கிறது. உண்மையை ஒப்புக்கொள்ள தான் வேண்டும். ஆனால் இப்போ அந்த கேள்வி இப்போ எனக்கு பதில் தெரிஞ்சுட்டு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறதோட இல்லாமல், சார் இந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியல, ஆனால் எனக்கு ஒரு கொஞ்சம் கால அவகாசம் கொடுத்தீங்கன்னா நான் இதை கற்றுக்கிட்டு இதை நான் சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிறதோட சேர்த்து சொல்லணும். அதாவது பாசிட்டிவ் ஆட்டிடியூட் அப்படிங்கிறது Interview வில் அது முக்கியமாக பார்ப்பாங்க, எந்த அளவுக்கு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்குதுன்னு பார்ப்பாங்க. அது அந்த கேள்வி ஒரு ஒரு கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லும் பொழுதும் அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் பிரதிபலிக்குதா அப்படிங்கிறத கண்டிப்பாக கவனிப்பாங்க. உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் தெரிஞ்சிருக்கிறதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, அதை விட முக்கியமானது இந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட். இந்தியாவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தின் தனியார் நிறுவனத்தினுடைய அந்த ரெக்ரூட்மெண்ட் அதிகாரி இருக்கார் இல்லையா, ஹெச்ஆர் ஹெட், அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் மா ஒருத்தவங்களை ஒரு வேலைக்கு எடுக்கிறோம்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் தெரிஞ்சிருக்கிறது அப்படிங்கிறத வச்சு நாங்கள் அதை மட்டும் வச்சு எடுக்கல, அதை விட முக்கியமானது என்னென்னா அவங்களோட ஆட்டிடியூட், அதாவது பாசிட்டிவ் ஆட்டிடியூடாக இருக்குதாங்கிறத வச்சு தான் நாங்கள் எடுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப ஒரு ஒரு விதமான ஒரு சிலருக்கு அதிர்ச்சிகரமாக இருக்கலாம் இந்த தகவல், ஆனால் அதான் உண்மை. ஆனால் Interview வில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, பல கேள்விகள் பல திசைகள்ல இருந்து வந்தாலும் பல்வேறு விதமாக கேட்கப்பட்டாலும் அடிப்படையில் அவங்க என்ன ஜட்ஜ் பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு ஓரளவுக்கு நாலேஜ் இருக்குதா, அதே நேரத்தில் நீங்கள் சொல்கின்ற பதில், உங்களுடைய அந்த பதில் சொல்கின்ற விதம், இதில் எல்லாத்துலேயும் அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட், அதாவது நேர்மறையான எண்ணங்கள் இருக்கின்றனவா வெளிப்படுகின்றனவா அப்படிங்கிறத கண்டிப்பாக கவனிப்பாங்க. அதை நம்ம எப்படி அது அதுதான் இதுக்கு முன்னே நான் சொல்லிட்டு இருந்தேன். அதாவது எடுத்துக்காட்டா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு ஒரு விஷயத்துக்கு பதில் தெரில அப்படின்னா அதை நம்ம இப்படி தான் அதோட சேர்த்துக்கணும். எனக்கு இந்த பதில் தெரியாது சார், எனக்கு இதை நான் சொல்லிக் கொடுக்கல, எங்களை அவுட் ஆஃப் சிலபஸ் அப்படின்னு சொல்கிறத விட எனக்கு தெரியாது, ஆனால் கொஞ்சம் கால அவகாசம் அவகாசம் கொடுத்தீங்கன்னா நான் கற்றுக்குவேன் அப்படின்னு அந்த பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது முக்கியம். அடுத்து மாணவர்களுக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த Interviewல Interview முழுக்க முழுக்க இங்கிலீஷில் தான் பேசணுமா, நான் தமிழ் மீடியத்துலேருந்து படித்து வந்தவனாச்சே, நான் எப்படி இந்த Interview நான் பண்ணுறது அப்படின்னு. முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் பேசுகிறது ஒரு சில மல்டிநேஷ்னல் கார்பரேஷன் சொல்லுவாங்க, எம்என்சிஸ்ன்னு சொல்லி அவங்க இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. அதை தவிர மற்ற நிறுவனங்கள் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் தமிழ் கலந்த இங்கிலீஷ், தங்கிலீஷ்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி அந்த மாதிரியும் பேசலாம், அது தவறு இல்லை. ஆனால் நீங்கள் பேசுகின்ற விதம் அந்த தங்கு தடை இல்லாமல் தெளிவாக உச்சரிப்புகள்லாம் கண்ணை பார்த்து, யார் Interview பண்ணுறாங்க கண்ணை பார்த்து பேசி, அதாவது ஒரு ஒரு பயம் ஒரு பயம் இல்லாமல் மிரட்சி இல்லாமல் நீங்கள் அதை சொன்னீங்கன்னா கொஞ்சம் அந்த இங்கிலீஷில் கொஞ்சம் வீக்காக இருந்தால் கூட அது அடிபட்டு போயிடும். இதற்கு அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா Interviewல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம நம்மளுடைய நடை உடை, உள்ளே போய் நுழையிறோம், நுழைஞ்ச உடனே அங்கே எப்படி அவங்க அந்த சீட்டில் உட்காடுறோம், அவங்களுக்கு எப்படி நம்ம கை கொடுக்குறோம், வணக்கம் எப்படி சொல்கிறோம், அந்த ஒரு ஒரு விஷயம் அவங்க கண்ணை பார்த்து எப்படி பதில் சொல்கிறோம், இவ்வ இந்த அனைத்து விஷயங்களும் கண்டிப்பாக ஒரு Interviewல எடை போடப்படும். அதை அதை நம்ம அதற்கேற்றவாறு கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் நம்ம உள்ள நுழையிறோம். அந்த Interviewலையும் அதை தான் ஹேண்டில் பண்ணுறோம். பொதுவாக இளைஞர்களுக்கு, அதாவது ஃப்ரெஷர்ஸ்க்கு, அல்லது ஒரு வேலையிலேருந்து ஒரு வேலை போகிற இருபத்தி மூணு வயசு இருபத்தஞ்சி வயசு தான், முதல் வேலையிலேருந்து ரெண்டாவது வேலைக்கு போகிறீங்க, அல்லது ரெண்டாவதுலேருந்து மூணாவது வேலைக்கு போகிறீங்க, அந்த மாதிரிலாம் இருக்குன்னா அதை ரொம்ப உங்களை போய் அந்த ஸ்ட்ரெஸ் Interviewன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க. Interviewளுடைய அப்ஜெக்டிவ் எதுனால மனசில் வச்சுக்கணும். Interview பண்ணுறவங்க அவங்களோட அப்ஜெக்டிவ் என்ன இருக்கணும்னா, உங்களை எந்த அளவுக்கு ரிலாக்ஸ்டான ஒரு மனப்பான்மையோட உட்கார வச்சு உங்ககிட்ட நல்ல கேள்விகளை, அந்த கேள்விகளுக்கு எப்படி உங்ககிட்ட இருந்து உங்களுடைய பதிலை வரவழைக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருக்குமோ ஒழிய, உங்களை மிரட்சி அடை வச்சு உங்களை குழப்பி உங்களை எப்படியாவது ரிஜெக்ட் பண்ணிடணும் அப்படின்னு இருக்காது. அதாவது சுருங்க சொல்லணும்னா Interviewவோட அப்ஜெக்டிவ் என்னன்னா, உங்களை எப்படியாவது வேலைக்கு எடுத்துடணும் அப்படிங்கிறது தான் அப்ஜெக்டிவ். ஸோ அவங்க பாசிட்டிவ் ஆட்டிடியூடோ ஆட்டிடியூடோட தான் உங்களை பார்ப்பாங்க. நீங்களும் அதே பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட அந்த Interview அந்த கேள்விகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த Interview வெற்றிகரமாக உங்களுக்கு சாதகமாக அமையும். நன்றி.